இன்றைய வேத வசனம் சங்கீதம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவர் உயர்ந்தவர், ஆனா தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறாராம். பிரியமானவர்களே, இன்று எங்களை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். தாழ்மை உள்ளவர்களாக நாம் இருக்கிறோமா? நம்மை நாமே அநேக காரியங்களில் தற்பெருமை பாராட்டுகிறோம். நாமே உயர்ந்தவர்கள் என்று பெருமிதம் கொள்கிறோம். ஆனால் நம் கர்த்தரோ உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறாராம். கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறவர். உங்களை தாழ்த்துங்கள், அப்போது கர்த்தருடைய கரம் உங்களை மேன்மைப்படுத்தும். கர்த்தரை தினமும் தேடுங்கள், அவர் சத்தியத்தின்படி நடந்து வாருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.